Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Gold coin savings பண்ணுறது லாபமாக நஷ்டமாக அப்படிங்கிறத பற்றி கிளியர் டீட்டெயில்ஸாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறைய gold savings video, money savings video போட்டுட்ருக்கோம். ப்ளீஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபஸ்ட் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே நன்றி. சரிங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது கோல்டு காயின்ஸ் வந்து சேவிங்ஸ் பண்ணுறது லாபமாக நஷ்டமாக, எந்தெந்த யூசேஜுக்கெல்லாம் நம்ம கோல்டு காயின்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, கோல்டு காயின்ஸ் வந்து லாங் டைமில் வந்து நம்மளுக்கு லாபம் கொடுக்காது, லாபம் கொடுக்கும். ஷார்ட் டைமில் வந்து ஷார்ட்டாக, அதாவது வாங்கி ஒரு 2 மாதம் 3 மாதத்தில் நம்மளுக்கு வந்து லாபம் கொடுக்காது. ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 10 வருஷம் இந்த மாதிரி லாங் டைமில் வந்து கோல்டு காயின்ஸ் வந்து நம்மளுக்கு லாபம் கொடுக்கும். இதில் வந்து கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து கோல்டு காயின்ஸில் வந்து நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணலாம். அது ஏன் அப்படின்னா, இப்போது 10 வருஷம் கழித்து 5 வருஷம் கழித்து ஒரு இடம் வாங்க போகிறோம், ஒரு லேண்டு வாங்க போகிறோம், நம்மக்கிட்ட நிறையா கோல்டு இருக்குது அப்படின்னா நம்ம வந்து கோல்டு காயின்ஸில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். கோல்டு காயின்ஸாக நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம். ஏன்னா ஜுவல்லர்ஸாக வாங்கினா செய்கூலி சேதாரம் அதிகமாக இருக்கும். அதுக்கு ஜிஎஸ்டி இந்த மாதிரி கட்டணும். கோல்டு காயின்ஸுக்கு ஜிஎஸ்டி கட்டணும். ஏன்னா அதில் வர்ற வேஸ்டேஜை பொறுத்து 1% வேஸ்டேஜ், 2% தானே இருக்குது மேக்கிங் சார்ஜ். அதனால் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு மேக்கிங் சார்ஜ் கம்மியாக இருக்கிறனால நம்மளுக்கு லாபம் அதிகமாக இருக்கும். அதனால் ஜுவல்லரியாக வாங்குறதுக்கு இன்வெஸ்ட் பர்பஸ் பண்ணுறதுக்கு கோல்டு காயின்ஸாக நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கிறலாம். இதில் நான் சொல்லிக்கிறேன். அப்புறம் குறைந்த விலை, அதுக்கப்புறம் கோல்டு காயின்ஸாக ஏன் வாங்கி வைக்கணும் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம ஒரு அமௌண்ட்டு கையில் வச்சுருப்போம். ஒரு 10,000 50,000 நம்ம வச்சுருக்கோன்னு வச்சுக்கோங்க. அப்போ அது வந்து அப்படியே அந்த 50,000 நம்ம வச்சுட்டே இருந்தால் 1 இயர் கழித்து பார்க்கும்போது 50,000 50,000 தான் இருக்கும். அந்த 50,000த்தையோ இல்லை 10,000த்தையோ 8,000த்தையோ எடுத்துகிட்டு போய் அன்னைக்கு கோல்டு ரேட்டு வந்து குறைஞ்சிருக்கான்னு பார்த்து கோல்டு காயின்ஸாக வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து லாபம் அதிகமாக இருக்கும். அது வந்து டபுள் மடங்கு ஆகும் லாங் டைம் பர்பஸ்க்கு. அதே தான் மறுபடியும் லாங் டைமில் வந்து லாங் டைமில் நம்ம கோல்டு காயின் சேவிங்ஸ் பண்ணால் லாங் டைம் கழித்து கோல்டு ஜுவல்லர்ஸ் வந்து நம்ம வாங்கிக்கிறலாம். அப்புறம் சேல் பண்ணுறதுக்கு அதிகமான லாபம் நம்மளுக்கு கிடைக்கும். சேல் பண்ணுறதுக்கு அப்படின்னா, இப்போ வந்து நம்ம ஒரு லேண்டு வாங்க போகிறோம், இடம் வாங்க போகிறோம், இல்லை எமர்ஜென்சியாக மெடிக்கல் செலவுக்கு வந்து நம்மளுக்கு அமௌண்ட்டு தேவைப்படுது அப்படின்னா நம்ம லாங் டைமாக ஒரு கோல்டு காயின்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதில் 1% தான் கம்மி பண்ணுவாங்க, நம்மக்கிட்டேருந்து வாங்கிப்பாங்க. நம்மளுக்கு கண்டிப்பாக லாபம் அதிகமாக இருக்கும் சேல்ஸ் பண்ணும்போது. சரிங்களா? இது வந்து லேண்டு வாங்கும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம 1 சென்ட் இடம் வாங்குகிறோம், 2 சென்ட் இடம் வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இப்போது நகையாக விற்கிறதுக்கு அதில் வேஸ்டேஜ் எல்லாம் போயிடும்.
வேஸ்டேஜ் இதெல்லாம் போட்டு தான் வாங்கியிருப்போம். இதே இது காயின்ஸாக வாங்கினா நம்ம வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கியிருப்போம். அதனால் லேண்டு வாங்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சேல்ஸ் பண்ணுறதுக்கு. அப்புறம் மெடிக்கல் செலவுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெடிக்கல் செலவுக்கு வந்து இப்போ நம்ம கோல்டு காயின்ஸாக இருந்துச்சுன்னா எல்லாத்துக்குமே அதுதான். பெரிய கோல்டு வாங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெரிய கோல்டு வாங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது நான் முன்னாடி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா, என்கிட்ட ரிங் வந்து அவ்வளோவா கலெக்ஷன் இல்லை, கம்மல் இல்லை. அதனால் நான் என்ன பண்ணேன், குட்டி குட்டி ஐட்டம்ஸாக கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டு வந்து சேர சேர நான் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்கிட்ட ரிங் அதிகமாக இருக்குது, கம்மல் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி என்கிட்ட லாங் நிறைய பெரிய நகை வந்து என்கிட்ட அவ்வளோவா இல்லை, சரிங்களா? அதனால கோல்டு காயின்ஸாக நம்ம வாங்கிக்கிட்டோம். கோல்டு காயின்ஸ் இப்போது இதில் வந்து 10 கிராம் கோல்டு இருக்குது. இந்த 10 கிராமை அப்படியே நான் வந்து இன்னும் கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணி நான் பெரிய கோல்டாக வாங்கிக்கிருவேன். என்கிட்ட பெரிய கோல்டு ஃபங்க்ஷன் யூஸுக்கு போடுற மாதிரி கோல்டு இல்லை, அதனால் நான் அதை வாங்கலான்ட்டு இருக்கேன். அதுக்காண்டி சேவிங்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி கோல்டு காயின்ஸ் வந்து ஒரு ஒருத்தரும் ஒவ்வொரு பர்பஸ்க்காண்டி நீங்கள் சேவிங்ஸ் பண்ணலாம். அதுதான் இந்த வீடியோவில் சொல்லிகிட்ருக்கேன், சரிங்களா? ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சேல் பண்ணும்போது. வீடு கட்ட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சேல்ஸ் பண்ணும்போது. கோல்டு காயின்ஸ் வந்து நம்ம வாங்கினா இவ்வளோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால் நான் அப்படி சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து கோல்டு வாங்கும்போது கவனிக்க வேண்டியது. கோல்டு வாங்கும்போது கவனிக்க வேண்டியதுன்னா கோல்டு காயினோ அல்லது கோல்டு ஜுவல்லரியோ, இந்த ரெண்டுக்குமே இது பொருந்தும். நம்ம வாங்கும்போது கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து அந்த கோல்டு காயினோ கோல்டு ஜுவல்லரியோ 916ஆக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும், ஓகேவா? சில கடையில் 916ன்னு கொடுப்பாங்க. அது வந்து 916 அப்படின்னாலே 22 கேரட் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 22 கேரட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் 22 கேரட்டோட 916ஓட முடிஞ்சிருச்சா அப்படின்னா கிடையாது. அதுக்கு மேலே ஒன்று இருக்கணும். HUID number வந்து இருக்கணும். அது வந்து 6 நம்பர் கொடுப்பாங்க. அது நம்பர்ஸாக இருக்காது, இடையில வந்து டிஜிட்டாகவும் இருக்கும், அப்புறம் நம்பர்ஸாக இருக்கும். இப்படி 6 இது இருக்கும், சரிங்களா? இந்த மூணுமே இருக்கணும். அதுதான் 22 கேரட். இந்த HUID number இருந்தால் கண்டிப்பாக வேல்யூ. இப்படி தான் எல்லா கடையிலும் இப்போ கொடுக்கணும், அதான் ரூல்ஸு. சில கடையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 80 கேரட்டு கோல்டை வந்து 22 கேரட் கோல்டாக விற்கிறாங்க. அது வந்து ரொம்ப தப்பு தான். அந்த மாதிரி சில கடைகள் இருக்குது. உங்களுக்கு நம்பிக்கையான கடையில் பார்த்து வாங்குங்க, சரிங்களா? கிராம் போட்டு இருந்தாலும் இப்போ வந்து கோல்டு காயின்ஸ் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், இப்போது இந்த கோல்டு காயின்ஸ்லாம் 3 கிராம் இருக்குது. 3 கிராம் இருந்தாலும் ஜிஆர்டியில் வாங்கினது பாருங்கள், HUID number அப்படிங்கிறது 916க்கு கீழே நம்பர் 22 கேரட் 916, அப்புறம் HUID number கொடுத்துருக்காங்களா, L32G T3 கொடுத்துருக்காங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் HUID number. GRTயில் 3 கிராமுக்கு வாங்கியிருக்கேன். இப்படி 3 கிராம் இல்லை 1 கிராம் அதுக்கும் கீழே மில்லிகிராமில் நம்ம வாங்கியிருந்தாலுமே அதை வந்து வெயிட் செக் பண்ணி, இந்த வந்து நான் அவங்க வெயிட் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் செக் பண்ணி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் வாங்கலாம். அதில் தப்பு கிடையாது, அப்படி தான் வாங்கணும், சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுக்கப்புறம் அடகு வைக்கிறதா, இந்த கோல்டு காயின்ஸை அடகு வைக்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். அடகு கடையில் நம்ம கண்டிப்பாக அடகு வச்சுக்கலாம். கோல்டு காயின்ஸாக வாங்கிட்டோம் என்ன பண்ணுறது, ஜுவல்லர்ஸ் தான் நிறைய கடையில் வாங்குறாங்க அப்படின்னா அடகு கடையில் போய் நம்பிக்கையான கடையில் அடகு வச்சுக்கலாம். இன்னொரு ப்ரைவேட் பேங்க்கில் வாங்குறாங்க, அது என்னென்ன பேங்க் அப்படிங்கிறத பின்னாடி டீட்டெயில்ஸாக நான் சொல்கிறேன் இன்னும் அடுத்தடுத்து வர்ற வீடியோலாம். அதுக்கப்புறம் சேல் பண்ணிக்கலாம். ஏதாவது எமர்ஜென்சினா நம்ம வந்து இந்த கோல்டு காயின்ஸை வந்து சேல்ஸ் பண்ணிக்கலாம். கோல்டு காயின்ஸ் வாங்கினா இவ்வளோ வேல்யூபுளாக இருக்குது. நான் வந்து இந்த கோல்டு காயின்ஸ் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, என்கிட்ட லாங்காக பெரிய நகை வந்து என்கிட்ட அவ்வளோவா இல்லை. நான் தாலி செயின் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் போனால் நகை வந்து பெரிய நகை கழுத்தில் போடுற மாதிரி எதுவும் இல்லை. அதனால அது வாங்கணுங்கிறதுக்காண்டி நான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சீட்டு போட்டிருக்கேன் GRTயில். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு நீங்கள் கண்டிப்பாக பார்த்து சொல்லுங்கள். நிறைய பேர் நினைப்பீங்க, என்ன ஒரே கோல்டாக காமிச்சு வீடியோ போடுறாங்க, வீடியோ ஃபுல்லாக கோல்டு பணம். என்னோடய சேனலே Money savings சக்தி தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால மட்டும்தான் நான் வந்து இந்த மாதிரி வீடியோ போடுறேன். நிறைய பேரோட வீடியோ வந்து விளாக்ஸ் வீடியோ இருக்கும், ஃபேமிலி வீடியோ இருக்கும். ஃபேமிலி வீடியோனால் அவங்க ஃபேமிலி பற்றி வீடியோ போடுவாங்க. என்னோடய சேனல் வந்து எப்படின்னா Money savings சக்தி, சரிங்களா? Money savings வந்து நான் கண்டிப்பாக வீடியோ போட்டுட்ருக்கேன். அதனால நான் இப்படி வந்து இப்போ கோல்டு ஜுவல்லர்ஸ் வந்து கடையில் வந்து ஜுவல்லர் காட்டி வீடியோ போடுவாங்க. என்னோடய சேனலில் கோல்டு money savings பண்ணுறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் போட்டுட்ருக்கேன். அந்த ஒரு ரீசன்காண்டி தான் நான் நகையை காமிச்சு வீடியோ போடுறேன். இப்போது வெறும் இந்த நோட்டை பார்த்து நீங்கள் நான் பேசினேன் அப்படின்னா பார்க்குற உங்களுக்கும் அப்படின்னு போர் அடிச்சிரும். ஆனால் இந்த நகையை வச்சுட்டு இப்படி பேசிகிட்டே இருந்தோன்னா இதில் வந்து 1 கிராம் இருக்குது, 2 கிராம் வச்சுருக்கேன், 3 கிராம் வச்சுருக்கேன், இப்படி நீங்கள் பார்த்துட்டு பேசும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா, நம்மளும் இந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணி நம்மளும் 1 கிராம் கோல்டாவது நம்ம வாங்கணும் அப்படிங்கிற மோட்டிவேஷ்னல் உங்களுக்கு கண்டிப்பாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் லைஃப்பில் மோட்டிவேஷ்னல் இருக்கணும், அப்போ தான் நம்ம சக்ஸஸ் ஆக முடியும். இது நான் எல்லா வீடியோவிலும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லாராலையும் எல்லாமே முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம முயற்சி பண்ணணும், அவ்வளோதான். நீங்களும் சிக்கனமாக இருந்து ஃபேமிலி ரன் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.